இன்றைய மன்னா எபிரெயர் 10வது அதிகாரம் 35வது வசனம். எபிரெயர் 10:35. ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். இங்கு நமக்கு கர்த்தர் ஒரு ஆலோசனை அவருடைய வார்த்தையின் மூலமாய் கொடுக்கிறார். தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். அநேக நேரங்களில நம்முடைய தைரியத்தை இழந்து பயந்து செயல்பட முடியாமல் போகிறது. ஆனால் வேதம் நமக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறது, தைரியத்தை விட்டு விடாதீங்க. ஏனென்றால் உங்களுடைய தைரியம் மிகுந்த பலனை கொண்டு வரும். வேதத்தில் அநேகர் பயந்து முன்னேற முடியாமல் போயிருக்கிறார்கள். தாவீது சாலமோனுக்கு தேவாலயத்தை கட்டும்படியாக ஆலோசனை கொடுக்கும்போது கொடுத்த ஒரு ஆலோசனை என்ன தெரியுமா? நீ தைரியமா இருந்து காரியத்தை நடப்பி. உனக்கு தைரியம் இல்லைன்னா நீ இதை செய்ய முடியாது, பயப்படாத, தைரியமாயிரு அப்படின்னு. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி எப்பொழுதுமே மிகவும் தைரியமா இருப்பாங்க. அவங்களுடைய பயம் என்பதே இருக்காது. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் தைரியமாய் அதை போய் எதிர்கொள்வார்கள். ஏதாவது ஒரு புதிதாக ஒரு செயலை செய்ய வேண்டுமானால், ஒரு படிப்பு படிக்க வேண்டும் என்றால், இல்லைன்னா ஒரு தொழிலை தொடங்க வேண்டும் என்றால் தைரியமா இருந்து செய்வாங்க, பயப்படவே மாட்டாங்க. அந்த தைரியம் அவர்களை மேலான இடங்களுக்கு கொண்டு போயிருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் பார்த்து நீ தைரியமாயிரு என்று சொல்கிறார். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாதே. ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி தகப்பனே. ஒவ்வொருவருடைய தைரியத்தையும் பலப்படுத்துவீராக. பயத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே. தைரியமாயிருந்து காரியங்களை அவங்க செய்யட்டும். கர்த்தருடைய துணையை கொண்டு செய்யட்டும். கர்த்தரை சார்ந்து செய்யட்டும். நீங்க தான்ப்பா எங்களை தைரியப்படுத்துகிற தேவன். இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். மிகுந்த பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டு விடாமல் இருக்க கிருபை தாரும். ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.